ஆமா, இப்ப எதுக்கு திடீர்னு பேண்டையும் சட்டையும் கழட்ட சொல்லி வேட்டியும் துண்டோட கூட்டி வர்றீங்க இங்க?
நான் காரணம் இல்லாம எதையும் சொல்லவே மாட்டேன்.
அப்படியா?
அண்ணன் வந்திருக்கிறாரு, ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் முடிஞ்சிடும்.
வணக்கங்க. என்ன அப்படி தீட்டிட்டு இருக்காரு, எதுக்கு?
இவரை சாதாரணமா நினைக்காதீங்க. இவரு கை வைக்காத தலையே இந்த ஊர்ல கிடையாது. அண்ணாச்சி, இவரு தாடிய மொட்டை அடிச்சிட்டு தலைய குட்டையா வெட்டி விட்டுருங்க.
மொட்டை குட்டையா? ஏங்க மொட்டை அடிக்க கூட்டி வந்தீங்க? மூஞ்சி மோர கட்டி மாதிரி போயா.
உட்காருங்க தம்பி. என்ன தம்பி அவசரப்பட்டா எப்படி?
என்ன
பாருங்க, உங்களை இந்த ஜடாமுடி குறுந்தாடியோட பார்க்கும்போது ஏதோ வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. இந்த முடியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம்னு வச்சுங்க, ஒரு மனுஷன் மாதிரி தெரிவிங்க.
நீ மனுஷனாவ ஆக்க வேணாம், மத்தியானம் ஆக்க வேணாம். போயா.
விடாதீங்க, புடி. என்ன குழந்தை மாதிரி அடம் முடிச்சுக்கிட்டு
நான் யாருன்னு தெரியுதாடா? யாருன்னு
இவ்வளவு பக்கத்துல இருக்கீங்க தெரியாதா?
நான் யாரு தெரியுதா? பாதாள பள்ளத்து முனி.
இங்க ஒரு பயம் இருந்தானே,
அவன் மேல ஏறி உட்கார்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவன் தான் இவன், இவன் தான் அவன். ஏண்டா என் கோயில வச்சு எடுக்க வேண்டிய இந்த புனிதமான முடிய கேவலம் உன் வீட்டு திண்ணையில வச்சா எடுக்க பாக்குற? உன் வீட்டுல வேற யார் தலைக்கு மொட்டை எடுக்க மாட்டேன். உன் புண்டாட்டி தலைய முழுக்க முழுக்க மொட்டை எடுத்து விடுறா. அப்புறம் உன்னால பார்க்கவே முடியாது.
ஐயோ பாதாள முனி, அப்படி எல்லாம் செஞ்சிடாத. என் பொண்டாட்டி ஏற்கனவே ரொம்ப லட்சணம். அவன் மொட்டை தலையோட இருந்தா பூசணிக்காக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருப்பா. என்ன மன்னிச்சிருங்க. இதுவும் உங்க முடிய நான் தொடவே மாட்டேன்.
முதல்ல போச்சல்லு போச்சல்லு போச்சல்லு.
போடா, என்ன மன்னிச்சிருங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன், உட்காருங்க.
போயிட்டானா? முடியாது.
பாதாள முனி, நீங்க பள்ளத்து முனியாச்சே. உங்ககிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா?
கேள்றா கேள்றா, சீக்கிரம் கேள்றா. கேட்டு மலை ஏறா.
கேடி பையன் எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிட்டான். அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லுங்களேன்.
அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேசாதா. அவனை பாம்பு ஓடி போனதால நீ ஓய்வா இருக்க. அவனை பத்தி பேசாத. அவனை பத்தி நீ தேடவோ, அவனை பத்தி பேசவோ, அவனை பத்தி நினைச்ச அப்புறம் உன் பொண்டாட்டி உன் பிள்ளை எல்லாம் தேட சொல்றா. கொஞ்சம் கொஞ்சம் புரியும். அவனை பத்தி தேடாத. நான் மலை ஏறுறேன், நான் மலை ஏறுறேன். மலை எங்க இருக்கு? மலை எங்க இருக்கு? என்ன யாரும் தெரியுதா?
ஏன் தெரியாது?
தெரியல.
நீங்க ஒரு திருட, கொள்ளைக்கார, ஆயுள் கைதி. உங்களுக்காக ஒரு விலங்கு காத்துட்டு இருக்கு.
என்னது? என்ன நீ ஜெயில் சமாச்சாரமா சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன பத்தி உங்க அப்பா ஏதோ ஒண்ணு சொன்னாரா?
ச்சே, அவரு என்ன சொல்ல போறாரு?
அப்புறம் எதுக்கு திருடன் சொன்ன?
என் மனசை திருடிட்டீங்களா, அதான் அப்படி சொன்னேன்.
கொள்ளக்காரன் வேற சொன்ன.
என் உள்ளத்தை கொள்ளையடிச்சிட்டீங்களா, அதான் அப்படி சொன்னேன்.
ஓ, இந்த ஆயில் கைதி விலங்கெல்லாம் சொன்னீங்க.
அது கை விலங்கு.
அப்படியா?
காலம் பூரா என் கையாலேயே விலங்கு போட்டு ஆயுள் கைதி ஆக்கிக்கணும் அப்படி சொன்னேன்.
அம்மா தாயே ஈஸ்வரி, அக்கால ஈஸ்வரி, இக்கால பரமேஸ்வரி, இனிமேல் காதலிச்சா காதலை பத்தி மட்டும் பேசு, ஜெயில் டைலாக் எல்லாம் பேசாத. ச்சே, வார்டன் மகங்கிறது சரியா நிரூபிச்சிட்ட நீ.
ஏன் பயந்துட்டீங்களா?
பயப்படாம.
என்ன ஏதோ சத்தம் கே
யாரா?
இருங்க பாத்துட்டு வரேன்.
இரு இரு, நீ ஒண்ணு பார்க்க வேணாம். நம்ம காதலிக்கிறத எவனோ ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்கிறான் போல் இருக்கு. நீ உள்ள போ, நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
யாரா அவன்? வாஸ் பேசுறது.
ஏய்யா, தாடி மிஸ்ல வாங்கிட்டு வந்துட்டு இங்க வார்டன் பண்ண டாவடிக்கிறியா?
அது அது வேற ஒண்ணும் இல்லையா, அந்த பொண்ணு வந்து எனக்கு சொந்தக்கார பொண்ணு. இந்த வேஷத்துல இருந்தா தெரியுமா தெரியாதுன்னு சும்மா டெஸ்ட் பண்ண நானு.
டெஸ்ட் பெரிய கிரிக்கெட் மேட்ச், பார்த்து பேட் பண்ணு. அந்த ஆள் யார் தெரியுமில?
யாரு?
வார்டன். முட்டிக்கு முட்டி தட்டி உன்னை உள்ள தட்டுவான்.
யோ, அந்த இருக்குமியா. இப்ப நீ எதுக்கு எங்க வந்த?
ஏய்யா, இந்த தாடி மியூசிக்ல எவன் வாடகை தருவான்? எடையா வாடகை?
ஏ இரியா, சட்டையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா நீ? வாடா, நாளைக்கு தான் தர முடியா?
வாடகை நாளைக்கா?
ஆமா, நாளைக்கு தான் தர முடியும். ஆமா.
அம்மா
என்னையா உங்க அம்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? ஐயோ, பெரிய சிக்கலை உண்டாக்கிறோம் போல் இருக்கின்றாலு. அஞ்சு இந்தயா ஏழாயிரம் ரூபா இருக்கு, மிச்சம் ரெண்டாயிரம் ரூபாய் நாளைக்கு வரப்ப சேர்த்து வாங்கிக்கியா.
ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப குடியா?
ஏ இல்லையா, நாளைக்கு சொன்னா கேளியா, கூப்பிடுறேன் அவனு.
இல்லையா? அம்மா
ஐயா இல்ல ஐயா இல்ல.
நாளைக்கு வருவேன், ரெண்டாயிரம் ரூபா வரணும், ஒரு பத்து ரூபா, மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபா. வரல நடக்கிறதே வேற.
நாலு எலும்பு, ஒரு மீட்டர் தோல், அரை அவுன்ஸ் ரத்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி மிரட்டுறான். எல்லாம் என் நேரம்டா டேய். ஆஹா, இனிமேல் இந்த வீட்டுல பொறுமையா இருந்து காலந்தெல்லாம் நம்மளால முடியாது. இந்த பொருள் எடுத்து எங்கேயாவது வித்துவிட்டு நம்ம ஊரை பக்கம் பார்த்து போயிட வேண்டியதான். ஆஹா, தேரும் தேரும் தேரும், நல்ல கணம்டா சாமி. இப்படியே தவி ஓடி போயிட வேண்டியதான்.
தம்பி, என்னங்க தம்பி அண்டாவை அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு வைக்க போற மேல உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த திருட்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்க இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம கொல்லப்புறத்துல இருந்து அந்த பக்கம் தூக்கி போட்டு எடுத்துட்டு ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களை எப்படி ஏறி விரட்டி பிடிக்கிறேன்னு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு சொம்ப பத்தி கேட்டீங்க, இன்னைக்கு திருடனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றீங்க. என்ன மூளை தம்பி உங்களுக்கு.
எல்லாம் பகவான் கொடுத்த அருளுங்க.
அடேங்கப்பா, நீ எங்கேயோ போயிட்ட, உன்னை பிடிக்கவே முடியாது.
நீங்க வாங்க தம்பி, வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆகட்டுங்க.
நீங்க மேல ஏறி அந்த அண்டாவை எடுத்துட்டு வாங்க. நீங்க வாங்க தம்பி, வாங்க, முதல்ல இறங்கி வாங்க.
இவளுக்கு புருஷன் ஆகிறத விட உனக்கு பொண்டாட்டியா இருந்திருக்கலாம்.
அப்பா தப்பிச்சண்டா முருகா, ரூட்டே மாறிடுச்சே. இது வரைக்கும் அதை இதை பண்ணி ஒண்ணுமே படிக்கல. இன்னைக்காச்சும் ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா எடுத்துட்டு ஓடிட வேண்டியதான். கிள்ளட ரெண்டு சண்டை போட்டு ஒன்னொன்னு தனித்தனியா தூங்குது, பொண்ணு வேற தனியா தூங்குது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட வேண்டியதான். ஐயோ ஐயோ, அந்த கழுத்துல அந்த நெக்லஸ் என்ன மாதிரி ஜொலிக்குது பாரு. அடிச்சிட வேண்டியதான்.
திருடா திருடா நின்றா நின்றா ஐயோ பயல. ஏண்டா வார்டன் வீடுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? வார்டன் வேணா சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல வீக்கா இருக்கலாம்டா. ஆனா நான் என் நேரமும் ராத்திரி மூலமா சுறுசுறுப்பா இருப்பேன்டா. ஐயோ பயல.
தம்பி தம்பி, அந்த நேரத்துல என்ன கலாட்டா இங்க?
ஒண்ணு இல்லைங்க, பாத்ரூம் போலாம்னு வெளியே வந்தேன். ஏதோ ஒரு கருப்பு உருவம் அங்க இருந்து இங்க வந்து உங்க பொண்ணு கழுத்துல இருக்க நெக்லஸ் லைட்டா கைய வச்சுச்சு. இதே சத்தம் தாங்க. ஏங்க இதுக்கு அவன் பரவாயில்ல போல் இருக்கு. இந்த சத்தம் கேட்டாம சைக்கிள் கேப்ல ஓடிய போயிட்டாங்க.
ஐயோ, தப்ப விட்டுட்டியே அவனை.
நீங்க ஒண்ணு, உங்க பொண்ணு தப்பிச்சதே பெரிய பாடு.
ஏதோ நல்ல வேளை அவளை காப்பாத்திட்டேன்.
ஆமா,
நீ ஒண்ணு செய், பாப்பாவுக்கு பாதுகாப்பா ராத்திரி பூரா நீ இங்கேயே படுத்துக்க.
சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். பாப்பா வந்து பாடு.
என்னங்க நீங்க புரியாம பேசுறீங்களே? கல்யாணம் ஆகாத பொண்ணு பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கலாமா?
அதுவும் சரிதான். அப்ப நெருப்பு நீ இங்க படுத்துக்க, பஞ்சு நீ என் கூட வா.
பஞ்சா, நான் உங்க கூட வந்து என்னங்க பண்ண போறேன்?
ஆனா வாப்பா.
படிக்கிறியா? என்ன
பார்த்தா தெரியல, தூங்கிட்டா இருக்கேன்.
அப்படியா? குறும்பு குறும்பு குறும்பி உனக்கு தான்.
இது என்ன கவரு? எனக்கா?
ஆமா, உனக்காக அன்பளிப்பா ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை போட்டு பார்த்து என் ரெண்டு கண்ணாலும் அந்த அழகை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
உனக்காக ஓடக்கரையில காத்துக்கிட்டு இருப்பேன், சீக்கிரமா வரணும். ஆமா. ஆத்தூர் அத்திப்பழமே, கும்பகோணம் கொய்யா பழமே, பூந்தமல்லி பூசணியே, தர்மபுரி தர்பூசணியே, கடலூர் கண்டங்கத்திற்காயே, உன்னை கண்ட நாள் முதலாக.
ஏண்டா உளுந்தூர்பேட்டை உலக்க இவள என்ன பொண்ணு நினைச்சியா இல்ல பழக்கடை நினைச்சியா? எங்க
ஐயோ
உருப்படாத பயல, நீ கெட்ட கேட்டுக்கு ஒட்டு தாடி எரவல் டோபாவா?
எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா நீ?
இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு நாடகம் இத போடணும்.
யோ,
யோ தோபாவை தலையில போடணும்.
நீ ஒரு இம்ச ஏண்டா ஃப்ராடு பயல, திருட்டு பேமானி ஒன்னே. நீயா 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 நீயா
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
ஏய்யா, இந்த ஆளு உனக்கு முன்னமே தெரியுமா?
இவன் தான் அவன்.
ஓ, அதிகாரி வீட்டுல திருடி தலையாரி வீட்டுல வச்ச கதையாயிடுச்சுல. அங்க வச்சு இங்க வச்சு கடைசியில எங்க வீட்லயே கைய வச்சுட்டியா?
சட்டு புட்டு எங்க ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு போச்சா?
அத உன் பொண்ணுகிட்டே காலு.
அப்பா, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இவரை விடாதீங்க.
அப்ப விட்டுட்டேன், ஆனா இப்ப விட போறது இல்ல. டேய், நல்லா சிக்கிக்கிட்ட, மறுபடியும் உன்னை ஜெயில கொண்டு போய் தள்ளுறேனா இல்லையா பாரு.
ஏய்யா, உனக்கு அறிவு இருக்கா? இந்த கரிமேட்டு கருவாயனை ஜெயில தள்ளிட்டா நம்ம பொண்ணோடைய கதி என்ன ஆறுது? இப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சா. இன்னும் மூணு மாசம் போனா ஊருக்கே தெரிஞ்சு போயிட போகுது.
ஐயோ, என்ன இப்படி ஒரு லாக்கில மாட்டி விட்டுட்டானே. ஒன்னே சரி சரி, உன்னை மறுபடியும் ஜெயிலுக்கு அமிச்சா ஆறு மாச தண்டனை தான் கிடைக்கும். அதை விட உனக்கு இவளை கட்டி வச்சு ஆயுள் தண்டனையே கொடுத்துடுறேன்.
பாருங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது. அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.